Hi, Doctor Sundar Paramarthalingam. So ஒரு ஃபேஸ்புக் ஃபாலோவர் ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. சார், இப்போ உள்ள இந்த 2K kids இருக்காங்கல்ல, ஜென்சி, ஜென்செட்டு, ஆல்ஃபா, இவங்கெல்லாம் அதிகமாக அந்த குடல் சம்பந்தமான, நுரையீரல் சம்பந்தமான சில குழந்தைகளுக்கு கேன்சர் கூட அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்களே சார். ஆர்டிக்கலில் படித்தேன், மோர் தென் 40% குழந்தைகள் வந்து இந்த மாதிரியான ப்ராப்ளத்தினால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு. ஏன் சார் இப்படி ஏற்படுதுன்ற கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு சொன்ன பதில் எல்லாருக்குமான பொதுவான பதிலாக நிச்சயமாக இருக்கும். நம்ம வீட்டு குழந்தைகளை நம்ம பேம்பரிங், நம்ம பேரண்டிங் இந்த விஷயத்தில் ரொம்ப முக்கியத்துவம் நம்ம கொடுக்க தவறிட்டோம். நம்ம குழந்தைகளுக்கு உணவு கொடுத்தா போதும், ஏதோ பசியை தணிச்சா போதும், குழந்தைகளுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தா போதும் நிறைய பெற்றோர்கள் நினைக்கிறதுனால தான் குழந்தைகளின் எதிர்ப்பாற்றல் ஆரோக்கியம் உறுதி செய்யப்படாமலே போயிருது. இப்போ சிம்பிள் எக்ஸாம்பிளுங்க, ஒரு 80s kids எடுத்துக்கோங்க. நம்ம குழந்தைகளாக இருக்கும்போது நமக்கு கிடைக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட தின்பண்டங்கள் என்னென்ன? நாவல் பழம் கிடைச்சிருக்கும், இந்த பனம் கிழங்க கட் பண்ணி வச்சிருப்பாங்க, இந்த இலந்தை, அப்புறம் வந்து இந்த கொடுக்காப்புளி, கடலை மிட்டாய், இந்த பருப்பி, அரிசி முறுக்கு, இதுதான் நமக்கு கிடைச்ச தின்பண்டங்கள். அப்போ இப்போ உள்ள குழந்தைகளுக்கு என்ன கிடைச்சிருக்கு, என்னென்ன மாதிரியான ஸ்நாக்ஸ் எல்லாம் கிடைக்குதுன்னா நமக்கே தெரியல, நமக்கே வாயில நுழையல. அந்த அளவுக்கு விதவிதமான ஏராளமான புதிய புதிய ரகங்கள்ல புதிய புதிய ப்ரிசர்வேட்டிவ்ஸ், நிறமூட்டிகள், மணமூட்டிகள் சேர்ந்த ஸ்நாக்ஸ் நம்ம குழந்தைகளுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இப்போ நிறைய பேரண்ட்ஸ் நினைச்சிட்டு இருக்கிறாங்க, அப்போ முன்னாடிலாம் ரோட்டோரமா அன்ஹைஜீனிக்கான உணவுகள் தான் கிடைச்சது, இப்போ என்னுடைய குழந்தைக்கு நல்ல ஹைஜீனிக்கான உணவுகள் கிடைக்குது. எது ஹைஜீனிக்னா, எந்த பொருள்ல அதிகமான செயற்கை ரசாயனங்கள் சேர்க்கப்படவில்லையோ அந்த உணவுகள் ஹைஜீனிக்கான உணவுகள்னு நினச்சிக்கணும். எந்த உணவுகளில் அதிகமான ப்ரிசர்வேட்டிவ்ஸ், கலரிங் ஏஜென்ட், டேஸ்டிங் ஏஜென்ட்லாம் சேர்க்கப்பட்டிருக்குதோ அந்த செயற்கை ரசாயனங்கள் சேர்க்கப்பட்ட உணவுகள் அன்ஹைஜீனிக் ஃபுட்டுங்கிற ஒரு புரிதல் நமக்கு ஏற்படணும், நம்ம குழந்தைகளுக்கு ஏற்படணும். அப்போ மறைமுகமாக தெரிந்தோ தெரியாமலோ நாம சாப்பிட்ட ஸ்நாக்ஸ், அதாவது 80ஸ்ல கிடைத்த அந்த ஸ்நாக்ஸ் ஆரோக்கியமானதாக இருந்தது. அது மட்டுமல்ல, நாம நம்ம குழந்தைகளாக இருக்கும்போது நம்ம பெற்றோர்களுக்கு ஒரு எல்லாருமே ஏதாவது ஒரு வகையில ஹெல்ப் பண்ணோம். என்ன சார் ஹெல்ப் பண்ணோம்? கடையில போய் ஏதாவது வாங்கி கொடுத்தோம், கொடுத்தோமா இல்லையா? தண்ணி பிடிச்சு கொடுத்தோம், செஞ்சோமா இல்லையா? ஏதோ ஒரு வழிகளில் உடல் உழைப்புகள் நமக்கு இருந்துச்சு. நம்ம ஒரே இடத்துல 4 குழந்தைங்க இருந்தாங்கன்னா 4 குழந்தைகளும் 4 முக்கில் உட்காந்துக்கிட்டு சிங்கிளா விளையாடுறது கிடையாது மொபைல் கேம். நாம் குழந்தைகளாக இருக்கும்போது 80s கிட்ஸுக்கு என்ன கிடைச்சது? எல்லாரும் சேர்ந்து விளையாடுறாங்க, ஓடி ஆடி விளையாடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்தது, உடல் உழைப்புகள் இருந்தது, வியர்வை அதிகமாக சிந்துவதற்கான வாய்ப்புகள் கிடைச்சது, உண்ணுகின்ற உணவுகளில் ஆரோக்கியம் தருகின்ற உணவுகள் அதிகமாக இருந்தது. செயற்கை ரசாயனங்களில் இருந்து பெருமளவு நாம் பாதுகாக்கப்பட்டோம். வெயில் நமக்கு கிடைச்சது, மழை நமக்கு கிடைச்சது, மண் கிடைச்சது, புழுதி கிடைச்சது. அதன் மூலமாக ஆரோக்கியம் நமக்கு கிடைச்சது.
இப்போ உள்ள கிட்ஸ் எப்படி இருக்கிறாங்க? அவர்கள் உண்ணுகின்ற உணவுகள் செயற்கையான ரசாயனங்கள் இருந்தது. ஹெல்ப் பண்றாங்களா? ஹெல்ப்பே பண்றது இல்லை. அப்படியே கடைக்கு போனாலும் நம்மள மாதிரி நடந்து போனாங்களா? எடுத்தோடனே சைக்கிளில் போறாங்க, பைக்கில் போறாங்க. உடல் உழைப்பு இல்லை. படுத்து கிடந்த டிவி பார்க்காங்க, ஸ்நாக்ஸ் சாப்பிட்டே டிவி பார்க்குறாங்க. இதன் மூலமாக உண்ணுகின்ற உணவுகள் உடலுக்கு ஆரோக்கியம் தர்றதுக்கு பதிலாக குடலை கெடுக்கின்றன. குடலில் அதிகமான பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. குழந்தைகளுக்கு ஓடி ஆடி வேலை செய்யாம விளையாடாம அந்த நுரையீரலுக்கு தேவையான ஆற்றல் கிடைக்கிறது இல்லை. ஆழ்ந்து மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடுவதற்கே இக்கால குழந்தைகள் கஷ்டப்படுறாங்க. நுரையீரல் பலகீனமாகுது. நம்ம குழந்தைகளுக்கு சின்ன சின்ன உடற்பயிற்சி சொல்றதுக்கு அட்வைஸ் பண்ணுங்க. வாய்ப்பு இல்லையா ஏதாவது டான்ஸ் கிளாஸ்லயோ இல்லைன்னா ஒரு கராத்தே கிளாஸ்லயோ நீங்க சேர்த்து விடுங்க. சிலம்பம் கிளாஸ்லயோ சேர்த்து விடுங்க. இதன் மூலமாக மறைமுகமாக குழந்தைகளுக்கு உடற்பயிற்சி ஏற்படும். அப்போ உண்ணுகின்ற உணவுகள்ல கவனம் செலுத்துங்க. இயற்கையான உணவுகளை, ஆரோக்கியமான உணவுகள், நன்றாக மென்று சாப்பிடுகின்ற உணவுகளை குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்துங்கள். இதனோடு சேர்த்து ஜீரணத்தை மேம்படுத்துவதற்கு ஆயுர்வேதத்தில் அருமையான மருந்துகள் இருக்கு. நுரையீரலின் சளியை வெளியேற்றுவதற்கு அருமையான சுவையான தேனில் கலந்து சாப்பிடுகின்ற மருந்துகள் இருக்கு. இப்போ அற்புதமான சுவையான மருந்துகள் மூலமாக, பக்க விளைவுகள் இல்லாத மருந்துகள் மூலமாக குழந்தைகளுக்கு எதிர்ப்பாற்றலை கொடுக்கின்ற பெற்றோர்களால் வளர்கின்ற குழந்தைகள் நிச்சயமாக ஆரோக்கியமான குழந்தைகளாக இருப்பார்கள். செய்யலாமா? அன்புடன் Doctor Sundar Paramarthalingam.